அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட கமலா ஹாரிஸுக்கு ஒபாமா ஆதரவு தெரிவித்திருக்காரு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் செம ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு அடுத்தடுத்தா அரங்கேறி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது குறித்த முழு விளக்கத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமையும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட கமலா ஹாரிஸுக்கு ஒபாமா ஆதரவு தெரிவித்திருக்காரு. குடியரசு கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபரான ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கார். ஆனால் ஜனநாயக கட்சி சார்பில் இன்னும் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் அறிவிக்கப்படலை. தற்போது அதிபராக உள்ள ஜனநாயக கட்சியின் பைடன் போட்டியில இருந்து விலகிய நிலையில அவருக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் அதிபராக முன்னிறுத்த ஜனநாயக கட்சியினர் முயற்சி செய்து வந்துட்டுருக்காங்க. போட்டியில இருந்து பைடன் விலகியதை அடுத்து ஒரு சில நாட்களிலேயே ஜனநாயக கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராவதற்கான போதுமான ஆதரவு கமலா ஹாரிஸுக்கு கிடைத்துவிட்டது. இந்த நிலையில முன்னாள் அதிபரான ஒபாமாவுக்கும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காரு. இது குறித்து எக்ஸ் தளத்துல ஒபாமா வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த வார தொடக்கத்துல மிச்செலும், அதாவது அவருடைய மனைவியும் நானும் எங்களுடைய நண்பரை கமலா ஹாரிஸை தொடர்பு கொண்டு பேசணும். அவர் அமெரிக்காவின் சிறந்த அதிபராக வருவார் என்றும் அவருக்கு எங்கள் முழு ஆதரவு இருப்பதாகவும் நாங்கள் அவளிடம் கூறினோம். நம்மளுடைய நாட்டிற்கு இந்த முக்கியமான தருணத்தில் நவம்பர் மாதம் நடைபெற இருக்க தேர்தலில் அவர் வெற்றி பெறுவதை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய போகிறோம். நீங்க எங்களுடன் இணைவீர்கள் அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபர் வேட்பாளரான கமலா ஹாரிஸுக்கு முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா அதிகாரப்பூர்வமாக ஆதரவு தெரிவித்து எக்ஸ் தளத்திலையும் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருந்தார். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு ஒப்புதல் அளித்திருக்கார். இதன் மூலமா அவர் கமலா ஹாரிஸை ஆதரிப்பாரா இல்லையா என்று ஊடகத்தினர் எழுப்பிய கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பராக் ஒபாமா அவரின் மனைவி மிச்செல் ஒபாமா இருவரும் அவருக்கு தொலைபேசி மூலமா தங்களது ஆதரவை தெரிவித்திருக்காங்க.
இது குறித்து பராக் ஒபாமா தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வார தொடக்கத்தில் மிச்சலும் நானும் எங்களது நண்பரான கமலா ஹாரிஸை அழைத்தோம். அவர் அமெரிக்காவின் சிறந்த அதிபராக வருவார் என்றும் அவருக்கு எங்கள் முழு ஆதரவு இருப்பதாகவும் அவரிடம் கூறினோம். இந்த முக்கியமான தருணத்தில் வருகிற நவம்பரில் அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்புகிறோம். நீங்களும் எங்களுடன் இணைந்து அவருக்கு ஆதரவளிப்பீர்கள் அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். மேலும் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவின் மனைவி மிச்செல் ஒபாமா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில், கமலாவை நினைத்து நான் பெருமை அடைகிறேன். நானும் பார்க்கும் அவரை ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக ஆதரிக்கிறதுல மிகவும் உற்சாகமாகவே இருக்கும். அவரின் நேர்மறை சிந்தனை, நகைச்சுவை உணர்வு ஆகியவை நாட்டு மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மேலும் உங்களுடைய ஆதரவையும் நாங்கள் பெற்றிருக்கோம் கமலா ஹாரிஸ் என குறிப்பிட்டிருக்காங்க. முன்னதாக அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் போட்டியில இருந்து விலகுவதாக அறிவித்ததை அடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் கமலா ஹாரிசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. அப்போது பராக் ஒபாமா வெளியிட்ட ஒரு அறிக்கையில் ஜோ பைடனின் தேர்தல் போட்டியில இருந்து வெளியேறியதை பாராட்டினார். ஆனால் கமலா ஹாரிஸுக்கு ஒப்புதல் அளிப்பதை பற்றி அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஏற்கனவே பெரும்பான்மையான ஜனநாயக கட்சி பிரதிநிதிகளின் ஆதரவை பெற்றிருக்கார். ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருக்க கட்சி மாநாட்டில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. கலிபோர்னியாவின் அட்டர்னி ஜெனரலாகவும் அமெரிக்க செனட்டராகவும் பின்னர் துணை அதிபராகவும் இருந்ததை பராக் ஒபாமா மிச்செல் தம்பதியினர் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அவரிடம் தொலைநோக்கு பார்வை, குணநலன், வலிமை இருக்கிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெறவும் அமெரிக்க மக்களுக்கு நன்மைகள் வழங்கவும் கமலா ஹாரிஸிடம் என்ன இருக்கிறது என்பதில் எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு அவர்கள் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கமலா ஹாரிஸுக்கு ஒபாமா மிகச்சிறந்த அதிபராக செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருப்பதாகவும் தெரிவித்திருக்கார். இதனை அடுத்து அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது என்றாலும் இப்போதுல இருந்தே தினமும் அங்கு அரசியல் களம் என்பது பரபரப்படைந்திருக்கிறது. உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றான அமெரிக்காவின் அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது உலகளவில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதனால அமெரிக்க மக்கள் மட்டுமின்றி உலகளவில் இருக்கக்கூடிய பல மக்களும் அமெரிக்க தேர்தலை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது.
அவருக்கான தேர்தல் பரப்புரைகளும் தொடங்கப்பட்ட நிலையில் கடந்த சில மாதங்களாக அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் தகவல் கசிந்தன. அதே நேரத்தில் எதிர்த்து களம் காணும் குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் உடனான விவாதத்தின் போது ஜோ பைடன் திணறிய சம்பவங்களையும் காண முடிந்தது. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து தான் விலகிக் கொள்வதாக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அறிவித்தார். மேலும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜோ பைடன் முன்மொழிந்தார். ஜோ பைடன் கமலா ஹாரிஸை வேட்பாளராக முன்மொழிந்த பின்னர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக அதிக நிதி திரள தொடங்குச்சு. மேலும் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் போட்டியிலையும் கமலா ஹாரிஸ் முன்னிலை பெறுவார் அப்படின்னு கூறப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் நடக்கும் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டிலேயே அக்கட்சியின் அதிபர் வேட்பாளர் உறுதி செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழல்ல பலரும் கமலா ஹாரிஸுக்கு தங்களின் ஆதரவை தெரிவித்து வந்த நிலையில் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா மற்றும் அவரது மனைவி மிச்செல் ஒபாமா ஆகியோர் மட்டும் மௌனம் காத்ததாக சொல்லப்பட்டதுங்க. ஜோ பைடன் போட்டியிடாவிட்டால் அதிபர் வேட்பாளராக மிச்செல் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவும் தற்போது கமலா ஹாரிஸ் பலராலும் முன்னிலைப்படுத்துவதால் ஒபாமா தரப்புக்கு அதிருப்தி என்றும் தகவல்கள் பரவி வந்தன. ஆனால் இவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கமலா ஹாரிஸிற்கு பராக் ஒபாமா மற்றும் மிச்செல் ஒபாமா ஆகியோர் தங்களின் ஆதரவை தெரிவித்திருக்காங்க. இவர்களின் ஆதரவால கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராவது ஏறத்தாழ உறுதியாகிவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டுமின்றி தற்போது டொனால்ட் ட்ரம்பின் பக்கம்தான் அதிக நிதி திரள்கிறது என்றும் அவருக்கு தான் ஆதரவு அதிகம் இருக்கிறது என்றும் கூறப்பட்டிருக்கு. அதுவும் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு ட்ரம்பிற்கான ஆதரவு அபரிவிதமாகவே இருக்கிறது. அந்த வகையில தற்போது பராக் ஒபாமாவின் ஆதரவு என்பது கமலா ஹாரிஸின் பிரச்சாரத்தை வலுப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் மூலம் கமலா ஹாரிஸிற்கு ஆதரவாக இன்னும் நிதிகள் திரளும் அப்படின்னு கணிக்கப்படுதுங்க. முன்னாள் அதிபரான பராக் ஒபாமா ஜனநாயக கட்சியில் மிக பிரபலமான தலைவர் ஆவார். அவர் அதிபர் பதவியில் இருந்து வந்து பத்து ஆண்டுகள் கழிந்து விட்டாலும் மக்களிடம் செல்வாக்கு நிறைந்த தலைவராகவே தொடர்கிறார் பராக் ஒபாமா. அதனால அவரின் ஆதரவு இருப்பதால் பலரும் கமலா ஹாரிஸை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. பராக் ஒபாமா, மிச்செல் ஒபாமா ஆகிய இருவரும் சேர்ந்து கமலா ஹாரிஸுடன் உரையாடும் ஒரு தனிப்பட்ட மொபைல் உரையாடலின் வீடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது.
இன்று வெளியான அந்த வீடியோவில் தான் கமலா ஹாரிஸிற்கு பராக் மிச்சல் தங்களின் ஆதரவை தெரிவித்திருக்காங்க. அந்த மொபைல் காலில் உங்களை அதிபர் வேட்பாளராக முன்மொழிவதை விட எனக்கும் மனைவி மிச்சலுக்கும் வேறு எதுவும் பெருமைக்குரியதாக இருக்காது. இந்த தேர்தலில் எங்களால் முடிந்தவற்றை செய்து உங்களை இந்த தேர்தலில் வெற்றி பெற வைத்து ஓவல் அலுவலகத்திற்குள் நுழைய வழிவகை செய்வோம் என பராக் ஒபாமா கமலா ஹாரிஸிடம் தெரிவித்திருக்காங்க. உங்களை நினைத்து மிகவும் பெருமை கொள்கிறேன். இது வரலாற்று சிறப்புமிக்கதாக அமைய போகிறது என மிச்சல் ஒபாமாவும் தனது ஆதரவை கமலா ஹாரிஸிடம் தெரிவித்திருக்காங்க. அதற்கு கமலா ஹாரிஸ் இருவருக்கும் மிக்க நன்றி, இது எனக்கு பெரும் பேறு எனவும் பதிலளித்திருக்காங்க. மேலும் இது ஒபாமா கமலா ஹாரிஸுடன் பேசிய உண்மையான மொபைல் கால் அப்படின்னு சொல்லப்படுது.